எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் எனக்கு வந்து சென்னை 28லேருந்து எனக்கு பழக்கம். அதனால் பிரியாணியா? Correct correct, Venkat Prabhu sir, sorry, correct. என்னோடய பழக்கம் வந்து பிரியாணிலேருந்து அப்படியே ட்ராவல் ஆகிட்ருக்கோம். ரெண்டு பேரும் அசிஸ்டன்ட். எலெக்ஷன் ரொம்ப யதார்த்தமான படம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக. சேத்துமான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யதார்த்தமான ஒரு விஷயங்களை வந்து ரொம்ப பண்ணியிருந்திருப்பார். அது மாதிரி எலெக்ஷன் அப்படி தான், வேறு லெவலில் மக்களுக்கான படமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். எனக்கு பேச வராது, நான் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், கஷ்டப்படுறேன், அவ்வளோதான். இதில் ஆக்ஷன் பிளாக் வந்து ரொம்ப லைவாக ரொம்ப மெனக்கெட்டுருக்காரு விஜயகுமார் சார் வந்து. Very lengthy shots, so நான் ஸ்டாப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ரன்னிங்காக இருக்கட்டும்னா பெரிய ஒரு லெங்க்தி ஷார்ட்ஸாக தான் போவோம். சிங்கிள் ஷார்ட்டாக தான் நிறைய ஷார்ட் பிளான் பண்ணியிருக்கோம். அதை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு அவர். எல்லாருமே அந்தளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒன் மோர்னா 10 ஒன் மோர் 20 ஒன் மோர் கூட போயிருக்கோம். அது சலிக்காமல் வந்து ஓகே மாஸ்டர் ஓகே பண்ணிடலாம் பண்ணிடலாம் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கேஷுவலாக எடுத்து பண்ணிட்டார் அவர். நன்றி சார். உண்மையாக அந்தளவுக்கு ரொம்ப டெடிக்கேட்டட். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்காரு. ஸோ எல்லா சீக்வன்ஸுமே அப்படி தான் போயிருக்கணும். கட் ஷாட்ஸாக நிறைய இருக்காது, எல்லாமே ரொம்ப சிங்கிள் ஷாட்ஸ் தான் போயிருப்போம். ஓகே, நன்றி, thank you.
Fight மாஸ்டர்னு சொன்னாங்களே, வார்த்தை.